வரியா நான் எப்பங்க வரி கேட்டேன் அப்படின்னு தற்போது அப்படியே அந்தர் பல்டி அடிச்சிருக்காரு அமெரிக்க அதிபர் Trump. ஸோ இதன் காரணமா நம்ம நரேந்திர Modi அவருக்கு தற்போது உலக அளவில் இருக்கிற முக்கியமான மிகப்பெரிய நாடுகள் நிறைய பேர் தொடர்ந்து Trump அவருக்கு எதிராகவும் அதே போல Modi அவருக்கு ஆதரவாகவும் பயங்கரமா பாராட்டுக்களை தொடர்ந்து தற்போது Modi அவருக்கு சொல்லிக்கிட்டு வராங்க. அந்த அளவுக்கு உலக அளவுல அரசியல் ரீதியா யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றங்கள் முக்கியமா நம்ம நரேந்திர Modi அவரால் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அமெரிக்கா அப்படின்னாலே உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு நாடாக, அதாவது அமெரிக்கா அவங்க சொன்னா கண்டிப்பா உலகத்துல இருக்கிற மற்ற நாடுகள் எல்லாருமே நிச்சயமா கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் அமெரிக்கா மற்ற நாடுகள் எல்லாரையுமே வச்சிருந்தாங்க. ஏன் நம்ம இந்தியா கூட அந்த லிஸ்ட்ல தான் இருந்துச்சு. அமெரிக்கா எது சொன்னாலும் கண்டிப்பா கேட்கக்கூடிய ஒரு நாடாக தான் இருந்துச்சு. ஆனா நரேந்திர Modi எப்ப நாட்டின் பிரதமராக மாறினாரோ அங்க இருந்தே பாத்தீங்கன்னா அந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சுது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க இப்ப இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அமெரிக்காவையும் முக்கியமா Trump அவரை கம்ப்ளீட்டா எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வல்லரசு நாடாக நம்ம இந்தியா உருவெடுத்திருக்கு. இதுல இப்ப ஹைலைட்டான விஷயமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் Trump ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவுக்கு 25% வரி, அதுக்கப்புறமா எல்லாருமே பார்த்து மிரண்டு போகிற மாதிரி 50% வரியை நம்ம இந்தியா மேலையும் அதே போல உலகத்துல இருக்கிற மற்ற நாடுகள் எல்லாரும் மேலையுமே Trump அவரு விதிச்சிருந்தாரு. இதனால என்ன ஆக போதோ ஏதாக போதோ அப்படின்னு தான் எல்லாருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா Modi அவர்கள் பாத்தீங்கன்னா சுத்தமா பயப்படல. நீங்க வரியை விதிச்சா விதிச்சுக்கங்க, நீங்க சொல்ற எந்த ஒரு பேச்சையுமே நாங்க கேட்க மாட்டோம் அப்படின்னு தில்லாக தைரியமா கடைசி வரைக்கும் Modi அவர்கள் அவரோடு சொன்ன அந்த நிலைப்பாட்டிலேயே நின்றாரு. ஆனா இப்ப Trump அவர் நம்ம இந்தியாவுக்கு எதிராக 50% வரி விதிச்சார் இல்லையா? ஆனா Trump அந்த நிலைப்பாட்டுல அவர் இருந்து தற்போது கீழே இறங்கி வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் இந்தியா மேல வரியை விதிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பீச்சையும் பாத்தீங்கன்னா நேத்து அவர் பேசியிருக்காரு. அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரஷ்ய அதிபர் pudhin நேரா போய் அலாஸ்காவில் Trump அவரை நேரடியாகவே சந்திச்சு பேசினாரு. அங்க கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கும் மேலாக பாத்தீங்கன்னா இரண்டு பேரும் பேசியிருக்காங்க. அங்க இந்த உலக அளவுல அமெரிக்க அதிபர் போட்டிருக்க அந்த வரி சதவீதம் இதை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அதே போல ரஷ்யா அவங்க உக்ரைனுக்கு எதிராக போர் தொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த விஷயத்தை பத்தியும் பேசியிருக்காங்க. ஸோ இதுல கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா Trump எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காரு. இந்தியாவும் அதே போல ரஷ்யா இரண்டு நாட்டுக்கும் இடையே இருக்கிற அந்த நட்பை எப்படியாவது பிரேக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி Trump ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா pudhin கடைசி வரைக்கும் நம்ம இந்தியாவை விட்டு கொடுக்கவே இல்லை. இதன் காரணமா கடைசியா இப்ப Trump அவர் இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அதாவது நம்ம என்னதான் நினைச்சாலும் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத நிப்பாட்ட வைக்க முடியாது. அதே போல இந்த இரண்டு நாட்டுக்கும் இடையே இருக்கிற அந்த நட்பு நல்லுறவை நம்மளால நிச்சயமா உடைக்க முடியாது. அதனால நம்ம இந்த விஷயத்தை இப்படியே கைவிட்டுறது தான் நல்லது அப்படிங்கிற முடிவை தற்போது Trump அவர் எடுத்ததா தெரிய வந்திருக்கு. இப்படி இருக்க pudhin அவர் திரும்ப ரஷ்யாவுக்கு புறப்பட்டு போனதுக்கு அப்புறமா Trump நேரடியாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் நாங்க 25% வரியை விதிச்சோம், அதுக்கப்புறமா 50 விதிச்சிருக்கோம். ஆனாலுமே இன்னும் அது அமலுக்கு வரல, அது அமலுக்கும் வர போறதில்ல. ஏன்னா நாங்க இந்தியா மேல விதிச்சிருக்க அந்த கூடுதல் 25% வரியை ரத்து பண்றோம் அப்படின்னு Trump சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு அவர் நேரடியாக சொல்லியிருக்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவும் இந்தியாவும் மிகப்பெரிய நட்பு நாடுகளாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நட்பு நாடு வட்டத்துக்கு உள்ள சீனா அவங்களும் வர இருக்காங்க. இந்த மூன்று நாடுகளுமே உலக அளவில் அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயங்கள் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல முக்கியமான நாடாக இருக்காங்க. ஸோ இந்த நாட்டுக்கு நாங்க இந்த மாதிரி 50% வரியை விதிச்சோம் அப்படின்னா அதன் மூலியமா கண்டிப்பா மக்கள் எல்லாருமே தான் கஷ்டப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம உலக அளவுல இது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால நாங்க 50% வரியை விதிச்சோம் அப்படின்னு சொன்னோம்ல, அது இனிமேட்டு தேவையில்ல. 50% வரி நாங்க எந்த நாட்டுக்கும் விதிக்கல. அதே போல 25% வரி இப்போதைக்கு இருக்கு. அந்த வரியை கூட அடுத்தடுத்த நாட்கள்ல எங்க கூட எந்தெந்த நாட்கள் நல்ல உறவுல இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த வரியை கூட அடுத்தடுத்த நாட்கள்ல நாங்க குறைச்சி குறைஞ்சபட்ச வரியை கண்டிப்பா எல்லா நாட்டுக்குமே இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியான கம்மியான வரிக்கே நாங்க பொருட்களை இறக்குமதி செய்ய விடுவோம் அப்படிங்கிற மாதிரி Trump அவர் நேரடியாக பேசியிருக்காரு. ஸோ அவர் பேசுற இந்த ஸ்பீச் பாத்தீங்கன்னா யாராலையுமே சத்தியமா நம்ப முடியல, Trump திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு அந்தர்பல்ட்டி அடிப்பாரு அப்படின்னு. ஏன்னா pudhin ரஷ்ய அதிபர் pudhinஐ சந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் ரஷ்ய அதிபர்கிட்ட பேசி அவங்க நாட்டில் நடந்துகிட்டு இருக்க சண்டையை நிப்பாட்ட போறேன், அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு எதிராக நீங்க எண்ணெய்களை கச்சா எண்ணெய்களை இந்தியாவுக்கு தரக்கூடாது அப்படின்னு பேச போறேன், இப்படி நிறைய வீரவசனம் எல்லாமே பேசினாரு அமெரிக்க அதிபர் Trump. ஆனா pudhin அவர் பேசிட்டு போனதுக்கு அப்புறமா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கிற அந்த நட்பு உறவு நிச்சயமா என்னைக்குமே யாராலையுமே பிரேக் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவா Trump அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அதே போல ரஷ்ய அதிபர் அவரும் ஈரான் அந்த தாக்குதலை நிப்பாட்ட போறதில்ல. இதுல எதுக்கு தேவையில்லாம நம்ம வரியை அதிகமா கூட விதிச்சுக்கிட்டு நம்ம உள்நாட்டிலையும் பிரச்சனை, அதே போல நிறைய பிரச்சனைகள் உலக அளவுல இதன் மூலியமா ஏற்பட்டிருக்கு. முக்கியமா Trump அவருக்கே உள்நாட்டுல எதிர்கட்சி, அதே போல மக்கள் எல்லாருமே பயங்கரமா Trump அவரை திட்டி தீர்த்து விமர்சனம் செஞ்சு நீ எல்லாம் ஒரு அதிபரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரண மக்கள் கூட பாத்தீங்கன்னா Trump அவரை விமர்சனம் பண்ற மாதிரியான விஷயம் பிரச்சனைகள் அமெரிக்காவுக்கு உள்ள ஓட ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே சரி கட்டி மீண்டும் அவருக்கு நல்ல பெயர் கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா ரஷ்யாவையும் நம்ம இந்தியாவையும் பகச்சிக்காம நட்பு நாடு வட்டத்துக்கு உள்ள வந்தா மட்டும்தான் முடியும். அதனாலதான் உடனடியாக பாத்தீங்கன்னா ரஷ்ய அதிபரை சந்திச்சிருக்காரு. அந்த பேச்சுவார்த்தை உடன்படலை அப்படின்னதுமே உடனடியாக நாங்க அப்படியெல்லாம் 50% வரி போடவே இல்லை, இன்னும் அது எதுவுமே அமலுக்கு வரவே இல்லை, அது வரவும் வராது, நிச்சயமா நாங்க கூடுதல் வரி போட மாட்டோம், எல்லாருக்குமே நியாயமாக தான் நாங்க நடந்துக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்லவர் மாதிரி பாத்தீங்கன்னா திடீர்னு Trump அவர் மாறிட்டாரு.
ஸோ இது Trump எவ்வளவுதான் நல்ல விஷயமாக அவர் பேசினாலும் உலக அளவுல Trump அவரை இப்படி மாத்துறது யார் அப்படின்னு கேட்டா ரஷ்ய அதிபர் pudhin அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நம்ம நரேந்திர Modi அவர் தைரியமா தில்லா துணிச்சலா எடுத்த அந்த முடிவு தான் தற்போது Trump அவரை இந்த மாதிரி மாத்திருக்கு அப்படின்னு உலக அளவுல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா உலக அளவுல பல நாடுகள் பாத்தீங்கன்னா இப்ப 50% வரி போட்ட அமெரிக்க அதிபர் இப்ப அது வேண்டாம் யாருக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணமே Modi அவர் தான். அவர் தைரியமா தில்லா அமெரிக்காவை எதிர்த்து நின்ற அந்த செயல் தான் தற்போது Trump அவரை இந்த அளவுக்கு கீழே இறங்கி வர வச்சிருக்கு. இதுக்கு Modi அவருடைய அந்த தைரியமான துணிச்சலான முடிவு தான் காரணம். அவர் மட்டும் அமெரிக்கா இழுத்த இழுப்புக்கு போயிருந்தாருன்னா கண்டிப்பா யாருமே இப்போதைக்கு உலக அளவுல யாருக்குமே அந்த 50% வரியில இருந்து குறைவு கிடைச்சிருக்காது. இது Modi அவருடைய அந்த தைரியமான தில்லான துணிச்சலான முடிவு தான் அப்படின்னு உலக அளவுல நிறைய நாடுகள் தற்போது Modi அவரை பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையா Modi அவரு அமெரிக்காவை எதிர்த்து நின்றது போல வேற எந்த நாடுமே உலக அளவுல அமெரிக்காவை எதிர்த்து நின்றது கிடையாது. நீங்க வரியை போட்டா போட்டுக்கோங்க, நாங்க உங்களுடைய இழுப்புக்கு வரமாட்டோம், உங்க சொல் பேச்சை கேட்க மாட்டோம், எங்க நாட்டுக்கு எது சரி அப்படின்னு தோணுதோ அதுதான் நாங்க செய்வோம், உங்க டாலரை கூட நாங்க இனிமேட்டு பயன்படுத்த போறதில்ல அப்படின்னு Modi அவர்கள் போட்ட அந்த போடுதான் பாத்தீங்கன்னா பயங்கரமா Trump அவரை கதி கலங்க வச்சுது. 1-2 வணிகம் கூட பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் அதே போல ரஷ்யா இடையே தொடர்ந்து டாலர்களை பயன்படுத்தாம உள்நாட்டு கரன்சியை வச்சே பயன்படுத்தினாங்க. இந்த நிலைமை நீடிச்சுன்னா உலக அளவுல டாலர் அடிபடும். டாலர் அடிபட்டுச்சுன்னா கண்டிப்பா அமெரிக்கா உடைய பொருளாதாரம் பயங்கரமா வீழ்ச்சி ஆகும். இதன் காரணமா அமெரிக்கா உலகின் நம்பர் 1 நாடு அப்படின்னு சொல்ல முடியாம வளர்ச்சியில இருந்து பாதிக்கப்பட்டு நிச்சயமா நிறைய விதமான சிக்கல் எல்லாமே சந்திக்கும். அது எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் அவசர அவசரமா pudhin அவரை சந்திச்சாரு. மீட்டிங் பாத்தீங்கன்னா கரெக்டா ஒத்து வரல, எதுவும் சரியா வரல அப்படின்றதுமே நாங்க 50% வரியை விதிக்கவே இல்லை அப்படின்னு அந்தர் பல்டி அடிக்கிற மாதிரியான ஒரு பேச்சை தற்போது Trump அவர் பேசியிருக்காரு. இது எல்லாத்துக்குமே Modi அவர் தான் காரணம் அப்படின்னு உலக அளவில் தற்போது எல்லாருமே Modi அவர்களை பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.